கோவை வெரைட்டி ஹால் ரோட்டில் குண்டும் குழியுமாக இருந்த சாலையை சீரமைத்த போக்குவரத்து போலீசார். கோவையில் ஒரு சில பகுதியில் தரமற்ற சாலை அமைத்திருப்பதால் சாலை குண்டும் குழியுமாக காட்சியளித்து வருகிறது. இதனால் வாகன ஓட்டிகள் மிகவும் அவதியடைந்துள்ளனர். மேலும் கடந்த ஒரு வார காலமாக கோவையில் மழை பெய்ததால் ஒரு சில பகுதிகளில் சாலைகள் பழுதடைந்த நிலையில் உள்ளது. அதனைத் தொடர்ந்து கோவை கூட்செட் சாலை ஒருபுறம் பழுதடைந்ததால் வாகன ஓட்டிகள் மிகவும் அவதியடைந்துள்ளனர். மேலும் ரயில் நிலையத்திற்கு செல்லக்கூடிய சாலை என்பதால் அதிக அளவில் இந்த சாலையில் வாகனங்கள் கடந்து செல்வது வழக்கம். மேலும் சாலை பழுதடைந்துள்ளதால் அவ்வப்பொழுது கடுமையான போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டு வருகின்றது. சாலையை சீரமைக்கும் வகையில் வெரைட்டி ஹால் போக்குவரத்து காவலர் தமிழ்ச்செல்வன் அந்த பகுதியில் பணி பார்த்து கொண்டிருந்த போது சாலை பழுதானதைக் கண்டு அருகிருந்த ஜல்லிக்கற்களை கொண்டு பழுதான பகுதியில் கற்களை கொட்டி சாலையை சீரமைத்தார். தமிழ்ச்செல்வன் போலீஸ் உடையில் சாலையை சீரமைத்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி அனைவருக்கும் இணையதளம் மூலமாக பாராட்டுகள் குவிந்து வருகிறது.